ஆண்களுக்கு மூக்கின் நுனியில் மச்சம் இருந்தால் அவர் அசகாய சூரனாக எடுத்த காரியத்தை சாதித்து முடிப்பவராக இருப்பார். அதிக கர்வம் இருக்கும். எல்லா காரியத்தையும் சக்ஸஸாக முடிக்கிறவனுக்கு இயல்பாகவே கர்வம் வரத்தான் செய்யும். அது தப்புன்னு எடுத்துக்க முடியாது. பிறரை அலட்சியமாக மதித்து நடக்கும் மனோபாவம் இருக்கும். அது கொஞ்சம் மாற்றிக்கொள்ளக்கூடியது. அடுத்தால எப்படின்னா, முணுக்கண்டால் கோபம் வந்துவிடும். பிறர் வாழ்வது கண்டு பொறாமைப்படுபவர்கள் இருப்பார்கள். குற்றங்குறைகளை கண்டுபிடித்து மட்டம் தட்டுவது பேசுவது இவர்களுடைய பொது குணம். அடுத்தவங்களை மட்டம் தட்டி பேசுகிறது தான் இவரோட ஜென்ரலாக இவரோட குணம். இதில் நம்ம பெருமைப்படக்கூடியது எந்த காரியத்தையும் எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு அசகாய சூரராக இருப்பார். அதுதான் அதில் பாராட்டு.